இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் முறை பிரதமர் ஆன போது Modi செய்த முதல் செயல் அதுவரை இருந்த திட்ட கமிஷனை கலைத்ததுதான். மாநில முதலமைச்சர்கள் கூடி பேசி தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து பெரும் அமைப்பாக அது இருந்தது. வந்ததும் அதனை தான் கலைத்தார். அதன் பிறகு அவர் உருவாக்கியதுதான் இந்த நிதி ஆயோக். முதலமைச்சர்களிடம் கலந்தாலோசனை செய்வது இல்லை. அவர்களாக திட்டங்களை அறிவிப்பார்கள். ஒப்புக்கு ஒரு கூட்டம் நடத்துவார்கள். அது ஐந்து நிமிடம் நேரம் கொடுப்பார்கள். அவ்வளவுதான், கூட்டம் கலைந்துவிடும். இதுதான் அவர்கள் மாநிலங்களை நடத்தும் லட்சணமாகும். தமிழ்நாட்டுக்கு எந்த புதிய திட்டத்தையும் அறிவிக்காத, பழைய திட்டங்களுக்கும் நிதியை ஒதுக்காத ஒரு நிதிநிலை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் வாசித்தார். ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கான நிதியை கூட அவர்கள் ஒதுக்கவில்லை. இந்த நிலையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவது இல்லை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார்கள். இதையே இந்தியாவும் வழிமொழிந்தது. நேற்றைய தினம் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பத்து மாநில முதலமைச்சர்கள் கலந்து கொள்ளவில்லை. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, பீகார், டெல்லி, பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், புதுவை ஆகிய மாநில முதலமைச்சர்கள் கலந்து கொள்ளவில்லை. இருபத்தி ஆறு முதலமைச்சர்கள் என்றால் அதில் பத்து பேர் கலந்து கொள்ளவில்லை. பாதி அளவுக்கு கொஞ்சம் தான் குறைவு. இதில் முக்கியமாக கவனிக்கத்தக்கது பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் கலந்து கொள்ளவில்லை. Modi ஆட்சியை தாங்கும் இருவரில் ஒருவர் நிதிஷ்குமார், அவரே போகவில்லை. இத்தனைக்கும் அவரை சமாதானப்படுத்த ஏராளமான நிதிகளை பீகாருக்கு வழங்கியிருக்கிறது பாஜக அரசு. புதுவையில் பாஜக ஆதரவுடன் தான் முதலமைச்சராக இருக்கிறார் ரங்கசாமி, அவரும் போகவில்லை. இந்த அளவுக்கு தான் நிதி ஆயோக் என்ற அமைப்புக்கு மரியாதையே கிடைக்கிறது இருக்கிறது. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அக்கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் அவருக்கு உரிய அளவில் பேசுவதற்கான இடம் அளிக்கப்படவில்லை. அவர் வெளிநடப்பு செய்திருக்கிறார். தனக்கு முன்னால் பேசியவர்களுக்கெல்லாம் பத்து முதல் இருபது நிமிடங்கள் பேச அனுமதி கிடைத்ததாகவும் தனக்கு ஐந்து நிமிடம் தான் ஒதுக்கப்பட்டது என்று மம்தா சொல்லியிருக்கிறார். பத்து மாநில முதலமைச்சர்கள் புறக்கணித்த நிலையில் அவர்களின் பிரதிநிதியாக கருதி முதலமைச்சர் மம்தாவுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கியிருக்க வேண்டும். எதிர்க்கட்சி முதலமைச்சர்களின் கோரிக்கைகள் என்ன என்பதை சொல்வதற்கான வாய்ப்பை மம்தாவுக்கு கொடுத்திருக்க வேண்டும். அத்தகைய பரந்த உள்ளத்தை பிரதமர் Modi யிடமோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடமோ எதிர்பார்க்க முடியாது. பத்து மாநில முதலமைச்சர்கள் வராத நிலையில் அவர்களுக்கு தனி அழைப்பு விடுத்து பிரதமர் Modi அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். அதையும் அவர் செய்யவில்லை. ஆனால் வழக்கம் போல தனது வார்த்தை பெருமைகளை மட்டும் முதிர்ந்திருக்கிறார் பிரதமர். வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட அனைத்து மாநிலங்களின் கூட்டு முயற்சியும் ஒத்துழைப்பும் தேவை. வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள் தான் வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்கும் என்று பேசியிருக்கிறார். இது உள்ளத்திலிருந்து பேசியதாக இருந்திருந்தால் தமிழ்நாட்டுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தையாவது பிரதமர் அறிவித்திருப்பார். சும்மா உதட்டளவில் பேசிய பேச்சு இது என்பது அவருக்கே தெரியும். மாநில முதலமைச்சர்களை எப்போதாவது அழைத்து பேசியிருக்கிறாரா பிரதமர்? எத்தனையோ கோரிக்கை மனுக்களை தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது. அதற்கான முறையான பதில் கொடுத்திருக்கிறாரா பிரதமர்? அவரை மேடையில் வைத்துக் கொண்டு எத்தனையோ முறை எவ்வளவோ கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் வைத்திருக்கிறாரே.
அதற்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கிறாரா பிரதமர்? தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரு அவைகளிலும் வைத்த கோரிக்கைகளை செவிமடுத்து கேட்டுள்ளாரா பிரதமர்? எதுவும் இல்லை. மாநிலங்களின் கூட்டு முயற்சி, ஒத்துழைப்பு என்று பேசுவதற்கான உரிமை இருக்கிறதா அவருக்கு? இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கப் போகிறார்களாம். இதற்கு விக்சித் பாரத் என்று பெயராம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் செய்ய வேண்டியதை செய்யாமல் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று எதற்காக காற்றில் கம்பு சுற்ற வேண்டும்? உழும் காலத்தில் ஊருக்கு போனால் அறுக்கும் காலத்தில் ஆள் தேவையில்லை என்பது பழமொழி. நிலத்தை கவனிக்காமல் அறுவடை கணக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார் பிரதமர். நிதி ஆயோக் போன்ற கண்துடைப்பு அமைப்புகளால் எந்த பயனும் இல்லை. ஒரு நாள் கூத்துக்கள் இவை. கோரிக்கைகளை சொல்லவும் அதற்கு உரிய பதிலை ஒன்றிய அரசு சொல்லவுமான ஜனநாயக அமைப்புகள் தேவை. மாநில முதலமைச்சர்களின் கலந்தாலோசனைகளோடு ஒன்றிய ஆட்சி நடத்தாமல் போனால் இழப்பு பாஜகவுக்கு தான். மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நிர்மலா சீதாராமன்கள் இல்லை, Modi இருக்கிறார். மாநிலங்களை புறக்கணித்துவிட்டு மாநில முதலமைச்சர்களை ஒதுக்கிவிட்டு கண்துடைப்பு கருத்தரங்குகளில் பேசுவதன் மூலமாக இந்தியாவை வளர்த்துவிட முடியாது.